ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நமது ஒரு ஏர்வாடியிலேருந்து கரெக்டாக ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிற ரஸ்தாகாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லோரும் சேர்ந்து கிளம்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. மத்தியானம் கரெக்டாக ஒரு நாலரை மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா பயங்கர வெயிலுங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக கிளம்பணும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நம்ம ஊர்லேருந்து கரெக்டாக ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு வித்தின் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து நம்ம போய் சேர்ந்துடலாம் பார்த்துக்கிடுங்க. இதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் ரஸ்தாகாடு. ரஸ்தாகாடு வந்து அதாவது கன்னியாகுமரி போகிற ரூட்டில் தான் இருக்குது. கன்னியாகுமரிக்கு ரஸ்தாகாடுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான், சரியா? ஆமாம், இதான் ரஸ்தாகாடு. இப்போ இதுலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளுக்கு போனால் வந்துடும் பார்த்துக்கிடுங்க. வந்தாச்சு ரஸ்தாகாடு உள்ளே. இங்கே வந்து கன்னியாகுமரி மாதிரி எதுவும் ஷாப்பிங் பண்ணுறதுக்குலாம் ஒன்றுமே இருக்காது. எல்லாமே ஃபுல்லாக கடல் தான். ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இந்த கூட்டமாக இருக்குது. மற்ற நாட்கள்லாம் வந்தால் அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பீச்செல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது பார்த்துக்கிடுங்க. குளிக்கிறதுக்கு கன்னியாகுமரியை விட இந்த பீச்சில் குளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அலைகள்லாம் அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இல்லை. குளிக்கிறதுக்கு நல்லா வசதியாகவே இருக்குது பார்த்துக்கிடுங்க அந்த பீச்சு. இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் பார்த்துக்கிடுங்க. நான் இன்றைக்கி தான் வாரேன் இந்த பீச்சுக்கு. மக்கள், சின்ன பிள்ளைங்க எல்லோரும் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெண்கள், சின்ன பசங்க எல்லாருமே குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம கன்னியாகுமரியில் நம்ம இப்படி குளிக்க முடியாது. அலைகள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். இது ரஸ்தாகாடு அந்த அளவுக்கு அலைகள்லாம் இல்லை. அதனால் பெண்கள் எல்லாருமே உள்ள தைரியமாக இறங்கி குளிக்கிறாங்க. நம்ம உட்காந்துருக்கிற இடம் வரைக்கும் இந்த அலைகள்லாம் வருது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நேரம் போக போக கரெக்டாக நாங்கள் ஈவினிங் ஒரு ஆறரை மணி வரை இருந்தோம். அலை வந்து ரொம்ப மேலே வரை ஏறிடுச்சு பார்த்துக்கிடுங்க. போலீஸ் வந்து சொன்னாங்க, அதாவது ஆறரை மணிக்கு மேலே யாருக்கும் அலௌடு இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து போக சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து குளிக்கிற மாதிரி தான் இருக்குது பாருங்கள். உள்ளுக்கு எவ்வளோ தூரமாக இறங்கி நின்று குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்கள்லாம் ரொம்ப கேஷுவலாட்ட ஒரு பயமே இல்லாமல் அழகாக நின்று குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம குளிக்கிற செட்டப்ஸோடு போகல, ஜஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் தான் போனோம் பார்த்துக்கிடுங்க. மக்கள் எல்லாம் குளிக்கிறத பார்த்த உடனே நமக்குமே ரொம்ப ஆர்வமாகுது போய் குளித்துட்டு குளிக்கலாமான்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்குண்டான ஷார்ட்ஸ் அந்த மாதிரி எதுவுமே எடுத்துகிட்டு போகல பார்த்துக்கிட்டுங்க. அதனால் குளிக்கல, ஜஸ்ட்டு காலை மட்டும் நனச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பசங்க வந்து நான் அவங்க ஃப்ரெண்டு கூட ஒரு வித்தியாசமான ஒரு விளையாட்டு ஒன்று விளையாடுறாங்க. அதாவது இந்த பாடியை சும்மா மண்ணில் மேலே டாப்பில் புதைச்சி வச்சுட்டு தலையை மட்டும் வெளியே வச்சு ஃபுல்லாக அந்த கடற்கரை மணலை அப்பி விளையாடுறாங்க பார்த்துக்கிடுங்க. வீடியோலாம் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா எடுங்கன்னாங்க. டேய், இதெல்லாம் பண்ணுறீங்களே, ஏதாவது பிரச்சனை ஆயிராதானே? இது இல்லை இல்லைண்ணே, நாங்கள் சும்மா ஜஸ்ட்டு விளாட தான் செய்கிறோம், எந்த யாருக்கும் எந்த பிரச்சனைகள்லாம் இல்லை, சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஃபன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு இது பண்ணுறது ரொம்ப நல்லா இல்லை தான். அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸு வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டோட ஒரு வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே போனாலும் நம்ம ஏர்வாடி ஆளுகளுக்கு பஞ்சமே இருக்காது. அங்கேயும் நம்ம அசரப் பாய் வந்து நின்று குளிச்சுக்கிட்டு இருந்தார். யார் தான் இது குளிச்சுக்கிட்டு இருக்கிறது, ஒரு சவுண்டு ஒன்று கேட்குதுன்னு பார்த்தா நம்ம ரெப்பை விளையாட சேர்ந்த நம்ம அசரப் பாய் தான் நின்று குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பையன் பின்னாடி ஏறி நின்று டைவ் அடிக்க போகிறான், வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணணும்னு சொன்னாப்புல. அதனால் சரி வீடியோ எடுத்து அதையும் போட்டு விடுவோன்னு சொல்லிட்டு வந்தாச்சு பார்த்துக்கிட்டு. என்ன அடிச்சிட்டான் பாருங்கள்.
எல்லாருமே குளித்தாங்க. பட் நம்ம அந்த குளிக்கிற ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போகலை, அதனால் குளிக்க முடியலை. இதுதான் ரஸ்தாகாருடைய வீடியோ. வந்ததுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எதிர்பார்த்ததை விட ரஸ்தாகாடு ரொம்ப சூப்பராகவே இருந்தது. பார்க்காத மக்கள்லாம் தைரியமாக வந்து பாருங்கள். சண்டே வாங்க, நல்ல கூட்டமாக இருக்கும். மற்ற நாட்கள்லாம் இந்த அளவுக்கு இருக்காது. ஓகே, நன்றி மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.